ஓ லைலா, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ப்ரொமோ முடிந்து விட்டு இரண்டாவது ப்ரொமோவில் சும்மா கிருட்டு கிருட்டு என்று விக்ரம் அவர்கள் பிச்சு பின்னி பெடலடிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வாடா வாடா விக்ரம், வாடா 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 விக்ரம் அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லிதான் ஆக வேண்டும். ஸோ அந்த லெவலுக்கு விக்ரம் அவர்கள் தன்னிலை மறந்து தன்னை ஒரு ஜாம்பவானாக நினைத்து வருகிறார் அப்படிங்கிறது தான். ஸோ ஏதோ ஒரு இஷ்யூல வேலையை பத்தி ஏதோ பேசும்போது கமருதீன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மே அதாவது வீட்டுடைய வளர்ப்பை பத்தி பேசுறாரு. உங்க பண்பு எப்படி இருக்குன்னு தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே கோவம் வந்துடுது விக்ரமுக்கு. ஸோ பிளிர்றேன் பிளிர்றேன் கோவம் வந்தோடனே அது வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோ வேற ஒன்றும் இல்லை, நீ யாரா பேசுறதுக்கு வளர்ப்பை பத்தி அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். சரி, அதை பத்தி தான் பேசணும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் வந்து சாராம்சம், இந்த ப்ரோமோடைய சாராம்சம். இதுல யார் மேல தப்பு யார் மேல சரி அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீன் பார்வதி தான் இதை வந்து தேவையில்லாம வளர்ப்பை பத்தி பேசுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்க எது எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்க. ஸோ வர்றவங்க லைக்கை போட்டு வாங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பா போகலாம். ம் என்னங்க ஒரு வேலைங்க காணோம், இருபத்தாறு பேர் தான் இருக்கீங்க. சரி, நீங்க வந்துட்டே இருங்க. ஒவ்வொருத்தவங்களா நம்ம அப்படியே வந்து பேசுவோம். ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா மாடரேட்டர்ஸ் யாருமே இல்லை. What happen to the moderators? What happen to the moderators? Where are you guys? எங்க இருக்கீங்க பட்டுக்குட்டிங்களா? ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ம் அதாவது பண்பா வளர்த்திருக்கார் அப்படின்னு சொல்றாலே அது வந்து ஒரு எப்படி சொல்றது, குத்துற மாதிரி சொல்றது. நல்ல பண்பா தான் வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்காஸ்டிக். அந்த மாதிரி வளர்ப்பை பத்தியே பேசுறது தப்பு தான், அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ பார்வதிய அவருடைய ஸ்டைல்லே வந்து சிரிச்சுட்டே விக்ரம் வந்து செய்யறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளால வந்து பார்க்க முடியுது. So that is good. ஆனாலும் விக்ரம் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது வெளியே வந்திருக்கு இந்த ப்ரொமோல. அது ஒன்று தான் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கணும். மற்றபடி இந்த ப்ரொமோ வேஸ்ட்டு தான். வளர்ப்பை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இது எனக்கு இந்த விஷயத்துல வந்து தோணுது. சரியா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. என்னப்பா லைவ்ல இப்போதான் வரீங்களா? ஒரு ஒருத்தவங்களா வர ஆரம்பிக்கிறீங்க போல. லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூப்பர் சாட் ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் பண்ணுங்க. கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, UPI ID இருக்குது, கொஞ்சம் உதவி பண்ணால் பண்ணலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? ஓகே, பாரு கிட்ட சபரி சாரி கேட்கல, கரெக்ட் தான். என்ன பண்றது ப்ரோ? சபரி இன்னும் பாரு கிட்ட சாரி கேட்கல. பட் நம்ம டீம் ரெடி ஆயிடுச்சு. பாரு, கமலன், திவாகர், திவ்யா கணேஷ், சாண்ட்ரா, பிரஜன், வினோத் வாங்கடா மோதி பார்ப்போம். இல்ல அது தப்பு தான் ஆக்சுவலா. கிரண் வினோ டீம் வந்து ரெடியாகி நாமினேஷன் பண்ண வரைக்கும் ஓகே. பட் அதை கன்டினியூ பண்ணி இன்னும் வந்து அவங்க கொண்டு போறது அப்படிங்கிறது it's not fair. Okay, அது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரியா? அவங்க இப்ப இவங்க பண்றது குரூப்பிசம்னா இவங்க பண்ற என்ன மிளகு ரசமா? ரெண்டுமே குரூப்பிசம் தான். அதனால அது ரெண்டும் வேண்டாம். அவங்க நாமினேஷன் பண்ணி விட்டதோட விடணும். சும்மா உட்காந்து பேசி இவங்களை பத்தி அவங்க பேசி அவங்கள பத்தி இவங்க பேசுறது அப்படிங்கிறது என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. சரி, விக்கலுக்கு ஏன் ஓட்டு வாங்கி தராங்க பார்வதி கமருதீன் எனக்கு தெரியல. இதுல வந்து தேவையற்ற ஒரு கான்வர்சேஷனுங்க. அவனெல்லாம் வந்து இப்படி ஹேண்டில் பண்ணவே கூடாது. முடிஞ்சு போச்சு. அவனை இப்படி பண்ணக்கூடாது. அவனெல்லாம் வந்து சிரிச்சுட்டே செய்யணும். அப்படியாப்பா, ஒரு நாங்கள் வேலை பார்க்கலன்றியா, சரி ஓகே, நீ அப்படியே வேலை பார்த்து கிழிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி அப்படி வந்துடணும். உள்ள போய் அவனை போய் வளர்த்து விட்டு உன்னை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவனுக்கு அந்த பாயிண்ட் கிடைச்சிருச்சு. அதெல்லாம் துருப்பு சீட்டு. கமருதீனுக்கு அது புரிய மாட்டேங்குது, பார்வதிக்கு எல்லாத்துக்கும். சரியா? இன்னொன்னு, பார்வதி கமருதீன் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து சில விஷயங்கள் பண்றது அப்படிங்கிறது வந்து பார்வதியோட கேம் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது, கமருதீனோட கேமையும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோடனே ஓவர் டாமினன்ட் ஆகி அப்படியே வந்து இப்படி இப்படி ஆட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே தவறாக இருக்கிறது. அது பண்ணக்கூடாது. அந்த இடங்களில் செய்வது தவறு. ஏன் எப்படி பண்றீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? இப்போ வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க வேற லெவல்ல. சரியா? ஃபன் பண்ணி முடிச்சோன்னா இப்பயே தான் சண்டை ஆரம்பிக்க போகுது. அதனால வெளுத்துட்டு வெளுத்து விடுவோம் அப்படிங்கிறது தான். சரியா? இவங்க இன்னொரு சைடு இன்னொரு சைடு கனி கேங்க சும்மா சொல்லக்கூடாது. சும்மா வந்துட்டு இவனையே டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க பார்வதியே. அதாவது ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டில் அப்படிதான் பேசணும். இப்போ நம்மளும் அந்த வீட்டில் வந்து போனோம்னா யார் நமக்கு ஆதரவாக இருக்கோ அவங்களை சொம்பு தான் அடிப்போம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. As a player point of வியூல இருந்து நீங்க சில மனநிலைகளை வந்து புரிஞ்சுக்கணும். அப்பதான் நீங்க உங்களுக்கு அட்வான்ஸா புரியும் என்ன சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த சைடு வந்து பாரு கமருதீன் இருக்க மாதிரி அந்த சைடு எஃப்ஜே விக்ரம். புரியுதா? இதுல வந்து நம்ம நல்லது கெட்டது எது அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர யாரு இது பண்ணியிருக்கா யாரு கரெக்டா இருக்கா அப்படின்றது மட்டும் தான் பார்க்கணுமே தவிர நீங்க என்னாலும் பேசிட்டு போங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இப்போ இதுல பேசும்போது விக்ரம் என்ன சொல்றான், ஒரு ஹைலைட் பண்றான் ஒரு டாபிக், நீங்க இதை பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீ அப்படியே கிழிச்சிட்ட, நீ அப்படியே கிழிச்சிட்ட, நீ அப்படியே வேற லெவல் பண்ணிட்ட, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உன்னை வளர்த்து நல்லா வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த வளர்ப்புங்கிற ஒரு விஷயம் வந்து வேண்டாம், அதை எடுத்துட்டு வராதீங்க. ஏன்னா அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில வளர்ந்துட்டான் அப்படின்றதற்காக அவன் இப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியாது. ஓகே, ஜட்ஜ் பண்ண முடியாது.
இது வந்து ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. கேம் வந்து வேற மாதிரி மாற மாட்டேங்குது. எல்லா ப்ரொமோலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாரு கமருதீன் அப்படின்ற மாதிரி ஒரு ஜானர் போய் இப்பதான் விக்ரம் வந்து தலை தூக்க ஆரம்பிக்கிறான். அதனால நம்ம அப்படியே போட்டு அவனை போட்டு அடிக்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சரியா? ஸோ இதெல்லாம் வந்து தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான். அப்போ விக்ரம் எடுத்துக்கோங்க, நீ இவ்வளோ சொல்றியடா, நான் வந்து இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், நான் வந்து கோவம் வரும் எனக்கு, இவங்க வேலை பார்க்கல நான் கோவம் வரும், உங்க மூஞ்சி முன்னாடி சொல்றேன் எனக்கு அப்படிப்பட்ட கோவம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன்ல. நான் என்ன கேட்கறேன், இவ்வளவு நாள் என்ன அந்த கோமா கோவம் வந்து கோமால இருந்துச்சா இல்ல எங்க இருந்துச்சு? இவ்வளவு நாள் நீ கோவப்படாம என்ன புடிங்கிட்டு இருந்த வீட்டுல சொம்பு தான் அடிச்சிட்டு இருந்த, எல்லாத்துக்கும் மாத்தி மாத்தி போய் அப்படியே போய் நின்றுக்கிட்டு அங்க எங்க முடியும். இப்ப மட்டும் ஏன் இப்படி தைரியமா பேசுற? ஏன் பாரு நாள் ஈஸியா உனக்கு பேச முடியுதா? இல்ல இதே தைரியத்தை நீ கனியுடைய சமையலை பத்தி பேசு, எஃப்ஜே உடைய கெட்ட வார்த்தை பேசு, எஃப்ஜே உடைய தோலுரி, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணு. இப்ப பாரதி பண்றான்றீங்கல்ல பாடி லாங்குவேஜ், அப்ப இவன் என்ன பண்றான் விக்ரம்? இது என்ன தப்பா அப்படின்றான். வாந்தி எடுக்கு வாந்தி வருதா இல்ல பேதி ஆகுதா அவனுக்கு? எதுக்கு அதை அப்படி சொல்றான்? அப்ப பார்வதி பண்றது வந்து பாத்தீங்கன்னா இதுனா நீ பண்றது வந்துட்டு தானே. சௌந்தர்யா ப்ளீஸ் சப்போர்ட் பாருலாம் கிடையாது, எவன் தப்புனா அடிப்பேன், அது வந்து மேட்ருக்கிறதே கிடையாது, சரியா? சும்மா இங்க வந்து ப்ளீஸ் சப்போர்ட் பாருன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. தப்பு பண்ணா தப்புன்னு ஏத்துக்க பழகுங்க யாரா இருந்தாலும். யாருமே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, ஓவரா வந்து ஒருத்த மேல சொம்பு வைக்காதீங்க, வேண்டாம், அது வந்து கேவலமா இருக்கு, அது பண்ணாதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் விக்ரமுடைய ரியல் ஃபேஸை பாரு எடுத்துட்டு வந்துட்டா அது வரைக்கும் சந்தோஷம். பட் அந்த வார்த்தையை விடுறது அப்படிங்கிறது கேர்ஃபுல்லா இருக்கணும். மாக்கிங் இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா பார்வதியுடைய மாக்கிங் எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. சும்மா அப்படி என்ன என்ன பண்ற? அவனே ஒரு கா காஞ்சி போன வேண காண்டாம இருக்கும். ஐயோ சாரிங்க, பிக் பாஸ் மைக் மாட்ட சொல்றாரு, ஒரு நிமிஷம் இருங்க, நான் மறந்துட்டேன், சாரி கைஸ். Sorry Bigg Boss mic மாட்ட சொல்றீங்க, மறந்துட்டீங்க. நானும் பிக் பாஸ் போனேன்னா இந்த மாதிரி மைக் மாட்டா வந்தேன்னா இப்படிதான் பண்ணுவாங்கல்ல, கேடு கெட்ட வேலைங்க. இப்ப நான் கண்டஸ்டண்டா மாறிட்டேன் மாறிட்டேன். எப்பா ஸ்பார்க்கிள், இவ்வளவு நேரம் பாரதி மார்க் பண்ணது யாருக்கும் புரியலையா? மார்க்கிங்கிறது எப்பவுமே தப்பு தாங்க, இங்க வந்து வேற மேட்டரே கிடையாது, சரியா? ஆனா இப்ப நான் விக்கல்ஸ் விக்ரம் மாதிரி அப்படி பண்றது. இப்ப பாரதி பண்ணால ஆ ஆ என்ன பாம்பாட்டிட்டா இருக்கீங்க உள்ள உட்காந்து, உங்களை விளையாட சொன்னா வந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. So this is very bad.
சரி, bigg boss வந்து பெட்ரூம்ல இருக்க சொல்லிட்டாங்க, லக்ஸரி பெட்ரூம்ல. சரியா, உள்ள போய் உட்கார்றா bigg boss. சாண்ட்ரா மாவாட்டிட்டு இருக்கு உள்ள, சரியா? இன்னொரு சைடு கனி சமைச்சிட்டு இருக்கு. டேய், இந்த பிக் பாஸ்ன்னு ஒருத்தன் சொல்றானே, ஆ இந்த bigg boss சொல்றானே, இவனுக்கா அறிவு இருக்காடா? சோத்த திங்கிறீங்களா இல்ல என்னத்த திங்கிறீங்க? நானே இப்படி கண்டஸ்டன்ட் பாருங்க கரெக்டா போட்டு வந்திருக்கேன் டைமுக்கு. நீங்க இப்படி போட்டு எப்படி நீங்க இருக்கலாம்? ஆ, எனக்கு புரியல. நான் என்ன நினைச்சேன், பார்வதி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளேயரு, பார்வதி வந்து தனியா நின்று சும்மா பட்டைய கலப்புவா, அந்த ஒரு குவாலிட்டி இருக்குன்னு சாண்ட்ரா நேற்று போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி வாமா குரூப்பிசம் பண்ணலாம் அப்படின்னு. சரி வாங்க குரூப்பிசம் பண்ண போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. இது எப்படி தப்பு தானே? சரி, குரூப்பிசம் பண்றீங்க ரைட், அது கூட நான் ஒத்துக்கிறேன். சரி பண்றீங்க, வேற வாய்ப்பு இல்லை, ரைட் ஓகே. அதுல நாமினேஷன் பண்ற வரைக்கும் தான் இருக்கணும். நாமினேஷன் பண்ணிட்டீங்க, கனி குரூப் உள்ள வந்துருச்சா, அதோட வெளியே வந்துருங்க, நீங்க தனியா இண்டிவிஜுவல் ஆடுங்க. அதை விட்டு திருப்பி போய் சபரி இப்படி பண்றான், அடுத்த வாரம் நம்ம எஃப்ஜே பண்ணணும், அடுத்த வாரம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணணும், சபரியை பண்ணணும். அது மட்டும் இல்லாம அது முடிஞ்சோடனே அடுத்த வாரம் கேப்டன் நம்ம ஒரு ஒருத்தவங்க ஆகணும், எப்படி இந்த ஆறு பேர்ல இருந்தா கேப்டன் ஒருத்தன் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் என்ன பண்றது? அடே டிஜோ வேகி, டிஜோ கெர்விக், ஜோ கெர்விக், ஜோக்கர், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நேத்தா தான் சொன்னேன் நானு, இது நாமினேஷனோட முடிச்சுக்கோங்க, அதுக்கு தனியா விளையாடுங்கன்ற நானு. ஸோ இப்படியே இவங்க வந்து பார்வதி திவாகர் இந்த சைடு வந்து இவங்க அட்டாக் பண்ணிட்டு இவங்க திருப்பி வேல்கார்டெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் பண்ணிட்டு இப்படியே ஆடிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒரு வெங்காயம் பண்ண முடியாது. அப்பீலிங் அமித், அமித் வேஸ்ட்டுங்க, அவ்வளோதாங்க. அமித் வந்து பேச தெரியல. ஸோ இருக்கிறதுல கொஞ்சம் பரவாயில்ல. கேம் கேம் வைஸ்ல நம்ம பார்த்தோம்னா பார்வதி கொஞ்சம் பெட்டரா தான் தெரியுது எனக்கு. Not so இது குரூப்பு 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 குரூப்புன்னு. சரி சரி, இப்போ நம்ம ப்ரோமோக்குள்ள பார்ப்போம். நீங்க கவனிச்சிங்களா இல்லையா? இம்சை ராணி, இம்சை அரசி, பார்வதி, இம்சை அரசன், நம்ம வாட்டர்மெலன். அடுத்து அந்த இது பார்த்தீங்களா, லிஸ்ட் வந்துச்சு பாருங்க வரிசையா. அது செமையா இருக்கு. அரண்மனை கோமாளி தான் எஃப்ஜேவா, தளபதி சபரியா, ராஜமாதா கனியா.
குரூப்போட குரூப்பா சேர்ந்துக்கிட்டு
வீட்டு வேலையில இருந்து இப்போ வரைக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னோடனே பாரதி சொல்றாங்க,
குரூப்பா சேர்ந்துக்கிட்டு ஏன் நியாயத்தை மட்டும் கேட்க வராதீங்க.
குரூப்போட குரூப்பா சேர்ந்துக்கிட்டு ஏன் நியாயத்தை மட்டும் கேட்க வராதீங்கன்னு சொல்ற பார்வதி, நீங்களும் குரூப்போட குரூப்பா சேர்ந்துக்கிட்டு அங்க போய் எதுக்கு நாமினேஷன் பண்ணீங்க அப்படின்றத நம்ம கேட்போமா இல்லையா? தப்பு தானே, ஒத்துக்கணும்ல.
வக்ரம்
ம் <laughs>
வக்ரம்.
கேட்க வராதீங்க. வக்கரம் விக்ரம்.
நல்லா பண்பா வளர்த்துருக்காரு அப்படின்னோடனே வளர்ப்பை பத்தி பேசாதீங்க. அரோ யோ யோ கும்கிக்கு கோவம் வந்துருச்சு.
உங்க வக்கரத்தை வந்து என்கிட்ட மட்டும் கொட்டாதீங்க.
பேசுங்க
வேற எங்கேயும் போய் பண்றதுக்கு
உங்க வக்கரத்தை என்கிட்ட மட்டும் கொட்டாதீங்க, எல்லாருக்கிட்டையும் கொட்டுங்க. கரெக்டான பாயிண்ட் தான். சரியா? இது கரெக்டான பாயிண்ட். பாரதி அடிச்சது. வா,
ஸ்டாண்டப் காமெடி இங்கதான் காட்டுவான்.
அவன் ஸ்டாண்ட் அப் காமெடி இங்கே தான் காட்டுவான், விளங்காதவன் அங்கே போய் காட்ட வேண்டியதானே அப்படின்ட்டு ஒரு போடு, அடுத்த போடு. அப்போ கூட அவன் புத்தி வரல. ஏங்க ஸ்டாண்ட் அப் காமெடி எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றா. அப்ப போய் தெருல நின்னு பண்றா அப்படின்றாங்க.
எல்லாரும் யார வந்து பண்றாங்களா?
வளர்ப்ப பத்தி யாரு பேசுறது? காமுறதே. அவங்க பேசுறாங்களா? காமுறதே. என்னடா அவனுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை? அதாவது இங்க குரூப் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி நாமினேஷன் பண்றது அப்படிங்கிறது கேவலமான விஷயம். அது பண்ணக்கூடாது. சரியா? அது பண்ணாம இருக்கிறது இங்க வினோத். சரியா? திவாகர் கூட இவங்க பேசுறாரு, பட் உள்ள போய் நாமினேஷன் வேற ஏதாவது பண்ணிட்டு வந்துடுறாப்புல. ரெண்டு ஓகேவா? வேற யார் சொல்லலாம்? ஏன்னா solo discussion, Kani group discussion, Kani group night discuss பண்றதை காமிக்க மாட்டாங்க. அது வேற. இப்ப நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணணும். பாத்தீங்களா இல்லையா? கனி குரூப் பண்றதை காமிக்க மாட்டாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தவறாக இருக்கு. என்ன பண்றாங்கன்னு தெரியல. அது ஒண்ணு. வேற யாரு? அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. வேற எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே ஒரு குரூப்பாக தான் வந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். ஓகே, முடிச்சிடலாமா? அரோராவா? அது கண்டஸ்டனா நான் வந்து இது பண்ணல. அமித் குரூப்பா? அமித், ஆமா அமித் கூட ஓகே. ஸோ அடிச்சு ஆடுவாளா பார்வதி? வெயிட் பண்ணி பார்ப்போம். விக்ரமும் இதுக்கும் லைவ்ல நடக்கும் போது பார்த்துட்டு வந்து நான் வீடியோ பண்றேன். ஓகே, பாய். லைவ்ல ஜாயின் பண்ண அனைவருக்கும் நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹைப் பண்ணுங்க. Hype hype hype.